கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை அப்போஸ்தலர் பதினைந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து அதில் பழுதாய் போனவைகளை மறுபடியும் சீர்படுத்தி அதை செவ்வையாக நிறுத்துவேன். I will return and rebuild David's fallen tent, its ruins I will rebuild and I will restore it. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு சில நிமிடங்கள் மாத்திரம் இந்த வசனத்தை குறித்து தியானிப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் எழுப்பி கட்டுவேன். ஒருவேளை அந்த தாவீதின் கூடாரம் துதியின் கூடாரம், துதி ஆராதனைகள் முடக்கப்பட்ட நிலைமைகளை குறித்து சொல்லப்படலாம். அல்லாவிட்டால் தாவீதினுடைய ராஜ்யபாரம் விழுந்து போனது அதை குறித்து சொல்லப்பட்டிருக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தாவீதினால் கட்டப்பட்டதான கர்த்தருடைய ஆலயம் இடிக்கப்பட்ட தகர்க்கப்பட்டதை குறித்து இந்த இடத்துல சொல்லப்படலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் நான் இன்றைக்கு நான் பேச விரும்புவது விழுந்து போன தாவீதின் கூடாரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு தாவீதின் கூடாரத்தை எழுப்பி நிறுத்துவதற்கு நாம் ஆராதிக்கிற தேவன் உண்மை உள்ளவராக இருப்பார் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் ஒருவேளை பக்தியில், பரிசுத்தத்தில், வேத வாசிப்பில், தெய்வீகத்தில், ஆண்டவருக்கு கொடுப்பதில், ஆண்டவர் ஆராதிப்பதில் எதில் நாம் விழ விழுந்து போன நிலைமையில் இருக்கிறோம். விழுந்து நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் திருப்தியாக்கி விழுந்து போன வாழ்க்கையின் ஜீவிதத்திலிருந்து நம்மை நிலைநிறுத்துவதற்கு நம்ம ஆராதிக்கிற ஆண்டவர் நல்லவராக இருக்கிறபடியினால் என் தேவனை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஜெபத்தின் என்னோடு கூட இணைந்து செய்கிற சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியவர்கள், நடுத்தர வயதில் இருக்க ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் தனி தனியாய் பேர் பேராய் என் ஆண்டவர் ஆசீர்வதிக்க ஜெபம் பண்றோம். கர்த்தருக்கு விழுந்து போன அனுபவத்திலிருந்து அவர்களை தூக்கி நிறுத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த விழுந்து போன அனுபவத்தை நிமித்தமாய் ஒருவேளை அது ஒரு பரிசுத்த வாழ்க்கை விழுந்து போயிருக்கலாம். மற்றவர்கள் குறை சாட்டி குறை சாட்டி காயப்படுத்தி மற்றவர்கள் எல்லாரும் நல்லவர்கள் போலும் இவர்கள் ஒருவர் மாத்திர தவறிவிட்டதைப் போலவும் எல்லாரும் கொண்டுதான் குற்றப்படுத்தி ஹல்லேலூயா அதில் வேதனைப்படுகிற எத்தனை வாலிபர்கள் இருக்கலாம், எத்தனை ஆண்கள் இருக்கலாம், எத்தனை சகோதரிகள் இருக்கலாம். எந்த நிலைமையில விழுந்து போனார்களோ, எந்த நிலைமையில் வழுவி போனார்களோ எல்லாரையும் கர்த்தர் தேவனா கர்த்தர் திருப்தியாக்கி நிலை நிறுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். எங்கள் தேவனா கர்த்தர் அவ்விதமாய் செய்கிறபடி நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.